ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மெக்னீசியம் ஊட்டச்சத்து நம்ம ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது. இது நரம்பு செயல்பாடுகளுக்கும் ஆற்றல் உற்பத்தி செய்யவும் இரத்த அழுத்தம் மற்றும் தசை செயல்பாடு வரை உடலுக்குள் நூற்றுக்கணக்கான முக்கிய செயல்முறைகளை பராமரிக்கிறது. நம்முடைய உடலை சீரானதாகவும் சிறப்பாக இயங்கவும் மெக்னீசியம் அவசியம். இது பல உணவுகளில் இருந்தாலும் பெரும்பாலான மக்களுக்கு அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து போதுமான மெக்னீசியம் கிடைப்பதில்லை. மன அழுத்தம், மோசமான தூக்கம், அதிகப்படியான உணவு உடலில் மெக்னீசியம் கிடைப்பதை குறைக்கிறது. இது சோர்வு, தலைவலி, தசைப்பிடிப்பு, கவனம் இல்லாமல் போவது போன்ற அறிகுறிகளுக்கு வழிவகுக்கிறது. போதுமான அளவு மெக்னீசியத்தை தினசரி எடுத்துக்கொள்வது முக்கியம். இது உடல் மற்றும் மனதின் நீண்டகால ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த உதவும். மெக்னீசியம் மன அழுத்த ஹார்மோனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இது உங்களுடைய நரம்பு மண்டலத்தை சீரானதாக வைத்திருப்பதன் மூலமாக உங்கள் சருமத்தையும் அழகாக மாற்றுகிறது. மெலடோனின் உற்பத்திக்கு மெக்னீசியம் உதவுகிறது. இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்க உதவுகிறது. உங்களுடைய தோலில் பிரச்சனைகள் குறையும் பொழுது மெக்னீசியம் புரத வளர்ச்சிக்கு உதவுது. இது உங்களுடைய தலைமுடி மற்றும் நகங்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு தேவையான கெரட்டின் மற்றும் கொலாஜனை உற்பத்தி செய்வதற்கு உதவுகிறது. உங்களுடைய தலைமுடி உடைந்து போனால், உங்களுடைய நகங்கள் உடைந்து போனால் மெக்னீசியம் குறைந்திருப்பதாக அர்த்தம். மெக்னீசியம் நம் உடலில் ஹார்மோன்களின் இயக்கத்தை இயல்பாக்குகிறது, மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வருகிறது, உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறது, முகப்பரு வரவிடாமல் செய்கிறது, மிக வேகமாக வயதாவதை தடுக்கிறது, தோல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. மெக்னீசியம் பாதாம், கீரை வகைகள், நிலக்கடலை, வாழைப்பழம், அவகோடா ஆகியவற்றில் அதிகம் காணப்படுகிறது. பால் பொருட்கள், உருளைக்கிழங்கு, அத்திப்பழம், தர்பூசணி விதைகள் ஆகியவற்றிலும் அதிகம் உள்ளது.